நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது மக்களே, கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் குருமந்தூர் அருகில் ஒரு கிராமத்தில், மோளபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் நம்மளுடைய சொந்தக்காரங்க வயலுக்கு தான் ஒரு டூர் வந்திருக்கோம். முழுக்க முழுக்க பசுமை நிறைந்த காட்சிகளோடு உங்களுக்கு தகவல்கள் காத்திருக்கின்றது. நம்ம இன்றைக்கு வந்து விடுமுறை தினம் அப்படிங்கிறதுனால சரி நம்மளுடைய மண்ணும் மண் சார்ந்த மகத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் பத்தாமல் குழந்தைகளுக்கும் அதை பற்றிய தகவல்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் அவங்களையும் நம்ம கூட கூட்டிக்கிட்டு வயலுக்கு வந்தோம். நம்மளுடைய சேனலோட ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, இது போன்ற விவசாயம், கிராமம் சார்ந்த பசுமை சார்ந்த விஷயங்களை வந்து என்றைக்குமே வந்து நம்ம வந்து உயர்த்தி பிடித்து காட்டுவது வழக்கம். அதன் ஒரு பகுதி தான் வந்து இப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து பார்க்கிற இந்த பசுமை நிறைந்த காட்சிகளாக உங்களுக்கு காட்டப்படுகிற இந்த காணொளி. வாங்க நம்ம வந்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் பேசுவோம். இந்த காணொளி வந்து சற்றே நீளமான காணொளி. முடிஞ்ச வரை வந்து நம்மளுடைய இங்கே இருக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களை பற்றியும் நம்ம வந்து பேசுவோம். அதை பற்றி விரிவாக நம்ம வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து நம்ம இந்த காணொலியை வந்து சற்றே அதிகமாக கொஞ்சம் நீளமான காணொலியாக நம்ம போட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நேரம் ஒதுக்கி பார்க்க முடிந்தவர்கள் பாருங்கள். இதை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா மரம், வாழை மரங்கள், இன்ன பிற மரங்கள் எல்லாமே வந்து சுற்றி அவ்வளோ வந்து ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் விதமாக இருக்குது. பார்ப்போம், நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இது
தேனு, தேன் பூச்சி.
ஏன் இது
ஆணிக்காய்டா.
அப்படின்னா
அதில் வேறு கோடு கோடாக இருக்குது.
அங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு சூப்பரானது. ஏய் நீ வாடா,
இங்க இருக்குது, இங்க இருக்குது, சூப்பரா.
ஹைட்டாக இருக்குதுடா, வாடா.
தூக்கி விடுங்க, அப்படியே எடுத்துருவேன்.
இது இதுவுமே இது ரெண்டுமே.
ஏன் அதை தான் உடச்சிட்டு போகுது.
ஆ உடையாது. இந்த கம்பிக்கிட்ட இதுனே அது இங்கே. ஆ
பார்த்து
ஏறு.
பிடிச்சி பார்த்து பிடிச்சிட்டீங்களா?
ஆ
அண்ணா யாரும் கூட வாங்கிங்க, இங்க வாங்க. யாரோ அவங்க யாரோ வர சொல்லுங்க.
வாடா.
பார்த்துட்டீங்களா?
ஆ
வாங்க யாராவது.
அடா கொய்யக்காய் வாங்கி போடுங்க. ஏ தூக்கிலாம் போடக்கூடாது, இதாயிரு.
கவர் இங்கே வா, கவர் இங்கே இருக்குது.
அடுத்து இதுவா?
அங்கே ரெண்டு இருக்குது. ஆ
அங்க செமையா இருக்குது ரெண்டு பழம். முடியாது முடியாது.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எதுன்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பச்சை பசேல்னு அவ்வளோ க்ரீனரிஸாக இருக்குது. அதாவது கோபிசெட்டிப்பாளையமில் குருமந்தூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நம்ம இருக்கோம். இது வந்து என்னுடைய மைத்துனர் அவருடைய தோட்டம். பாருங்கள், சுற்றியும் வந்து தென்னை மரம், அப்புறம் இது வாழை தோப்பு, சுற்றியும் வந்து கொய்யா மரம். இப்போ இது பாருங்க, இது வந்து சோளத்தட்டு. வயலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் தென்னை மரமாக வச்சு எல்லாம் தோப்பு பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இன்னும் வந்து அடுத்த அறுவடைக்கு வந்து விதைப்புக்காக காத்திருக்கு. நாற்று விட்டுருக்காங்க, இன்னும் விதைக்கல. இப்போ இது என்னன்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து போர். இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து போர் ஓட்டி இப்போ இங்கேயெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து கோபிச்செட்டியம் பகுதியில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கிணறு அப்படிங்கிறது வந்து மிக குறைவு. இந்த மாதிரி என்ன செஞ்சிட்றாங்க, போர் ஓட்டி இந்த மாதிரி தொட்டி கான்கிரீட்டில் தொட்டி கட்டி விட்டு இதில் வந்து அந்த போர் தண்ணி இந்த தொட்டியில் விட்டு இதில் சேமித்து இதில் இருந்து அப்படியே வெளியில் வந்து பாசனத்துக்கு வந்து வயலில் பாய்ச்சறக்காக தண்ணியை சேமித்து வச்சு வயலுக்கு விடுறாங்க. இப்போ இது வந்து 4 அடி ஹைட்டு, 36. இது எவ்வளோப்பா?
36, 32.
36 அகலம், 32 நீளம் உள்ள பண்ணை, 4 அடி ஹைட்டு,
கொள்ளளவு வந்து 1.5 லட்சம் லிட்டர்.
1.5 லட்சம் லிட்டரா?
ஆமாம்.
இந்த பண்ணையினோட கொள்ளளவு வந்து 1.5 லட்சம் லிட்டர் அப்படிங்கிறார் இந்த நம்ம மைத்துனருடைய மகன். சொல்லுங்க மாப்பிள்ளை, எவ்வளோ இது? வாங்க, இதோட கொள்ளளவு எவ்வளோங்க?
1.5 லட்சம் லிட்டருங்க மாமா.
ஆ,
இது வந்து போர்லேருந்து இங்கே வந்து தண்ணி வந்து சேமிச்சு வச்சுக்குவோம். நிலத்தொட்டி கட்டி சேமிச்சு வச்சுக்கிறோம்.
போர் பங்கு இருக்கா?
போர் இந்த மோட்டர் தண்ணி மோட்டரில் வந்து இந்த பைப் வழியே தண்ணி வந்து உள்ள ஊற்றிக்கும்.
ஆ சரி,
அந்த அங்கே ஒரு மோட்ரு இருக்குது. அது வந்து
இங்கே காட்டுங்க கேமராமேன். போர் வந்து அதில் விழுகுதா?
அந்த பைப்லேருந்து தண்ணி தொட்டிக்கு வந்துருங்க.
சரி,
அந்த மறுபடியும் அந்த பிளாக் கலர் அது வழியாக மோட்ரு, இந்த மோட்ரு
பிளாக் கலர் ஓஸ் இருக்கு.
ட்ரிப்பு போயிரு.
வந்து ட்ரிப்புக்கு எடுத்து கொடுத்து ட்ரிப்பு வந்து எல்லா காட்டுக்கும் தண்ணி பாய்ச்சிருது.
சரி, ஓகே ஓகே. இப்போ இதில் வழியாக வந்த உடனே மோட்டர் போட்டு இந்த கருப்பு ஓஸில் வெளியில் வந்து அப்படியே வெளியில் போயிருதா?
ஆமாங்க
வெளியில் வாய்க்கால் போட்டுருதா?
ஆமாங்க.
ட்ரிப் இருக்குதுங்க.
ஓகே, ட்ரிப் இருக்குது.
ஆ
இதனுடைய கொள்ளளவு எவ்வளோ மொத்தம்?
1.5 லட்சம் லிட்டரு இந்த கொள்ளளவு.
1.5 லட்சம் லிட்டர். அதாவது 4 அடி ஹைட்டு, 36 அடி அகலம், 32 அடி நீளம். இதனுடைய கொள்ளளவு வந்து 1.5 லட்சம் அளவு தண்ணீர் வந்து இதில் சேமித்து வைக்கலாம். போர் போட்டு இந்த தண்ணி இங்கே விழ விட்டு சேமித்து வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாசனத்துக்கு அனுப்புகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
கொய்யாக்கா.
கொய்யாப்பழம் பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து மண் பாருங்கள், வயல் வந்து நல்லா செம்மண் பூமி. வயலை காட்டுங்க. மண் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அருமையான இயற்கை வளம் கொண்ட செம்மண் பூமி. அதற்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை, அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா மரம், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இதெல்லாம் இருக்குது. இவங்க வந்து இப்போது கொய்யா பழம் வந்து பறிக்க போகிறாங்க. தம்பி பார்த்து, நல்லா பழமாக இருக்குது. ம், எப்போ இதே மாதிரி இருக்குமா மாப்பிள்ள
ஆமாங்க.
ஒரு சீசனுக்கு இருக்கு.
சீசனுக்கு?
மழை காலத்துக்கு எல்லாமே இருக்குங்க.
இதுதான் வந்து நம்ம வந்து இயற்கை நம்ம வந்து நமக்கு கொடுத்த ஒரு கொடை அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா? இதுதான் ஒரு ரம்மியமான ஒரு வயக்காட்டில், அதுக்கு மத்தியில் நடுவில் இயற்கை வளம் கொண்ட ஒரு இடத்துல நம்ம ஒரு தண்ணீர் தொட்டி, அதற்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொய்யா தோப்பு, ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மரம் இருக்குது. இயற்கை. இதில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன அளவு கூட, சிறிது அளவு கூட உரம்ங்கிற பேச்சே கிடையாது. அப்படி தானே மாப்பிள்ள?
ஆமாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன உரம்? இல்லை உரம் எதாவது போட்டிருக்குது என்ன?
சாணி, மாட்டு சாணம்.
மாட்டு சாணம் போட்டிருக்குது.
கொய்யா மரத்துக்கா?
ஆமாம்.
மாட்டு சாணம். உரம் அப்படிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை, சுத்தமாக இல்லை.
இல்லை இல்லை.
மொட்டோட தொப்பை,
இப்போ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா முட்டை
ஆர்கானிக் இதெல்லாம் போடுவோம். ஆர்கானிக்.
ஆர்கானிக், அதாவது முட்டையினுடைய அந்த வெள்ளை தொப்பை,
ஓடு
ஆமாம்.
வெள்ளை ஓடு,
தோல்.
வெங்காயத்தோட தோல், அப்புறம் காய்கறி வேஸ்ட்டு, மாட்டு
காய்கறி வேஸ்ட்டு.
சாணம், மாட்டு சாணம், ஆட்டு சாணம், இதெல்லாம் தான், இதெல்லாம் போட்டு தான் இது பண்ணுறது. இந்த கொய்யாவை பாருங்கள், இதுதான் வந்து நம்ம வந்து இயற்கையிடமிருந்து நமக்கு கிடைக்கிற 100% எந்த ஒரு கலப்படம் இல்லாத, உரம் எதுவுமே போடாத அருமையான பழங்கள். ஓகேவா? இப்போ இது இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்கிறோம் நம்ம மைத்துனர் அவருடைய பூமி. வந்த உடனே கொய்யாப்பழம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும். அதான் எடுத்துருக்குறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இது வந்து 100% இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட கொய்யா. இதை சாப்பிட சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அமிர்தம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சும்மா ஏதோ மிகைப்படுத்தி சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை மக்களே. அமிர்தம் அதனுடைய சுவைக்கு ஒத்த சுவை. காரணம், எந்த ஒரு கலப்படமே இல்லாத நமக்கு இயற்கையினால் கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. அவ்வளவு வந்து டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க. நான் மட்டும்தான் சாப்பிட்றேன். சரி, என்ன சார் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆமா, பில்லெல்லாம் இருக்கு, பிடிங்கி விட்டுக்கிறேன்.
பில்லு பிடிங்கிட்டு இருக்கீங்களா? என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்?
மாமா, இது வந்து இந்த பச்சை கலர் இது பிரண்டை.
ம்.
இது கரிஞ்சி குட்டி கீரைங்க மாமா. இது வந்து காய் வந்து பச்சை கலர், இது மட்டும் தனியாக வணக்கி சாப்பிடலாம்.
இப்போ அது மட்டும் தனியாக வணக்கி சாப்பிட்லாமா?
ஆமாங்க ஆமாங்க.
உடம்புக்கு நல்லது. ஓகே, அது கீரையும் வந்து வணக்கி அப்படியே சாப்பிட்லாம் இல்லையா?
இது தனியாக சாப்பிடலாம், இது தனியாக சாப்பிடலாம், எல்லாமே இந்த இது ஃபுல்லாகவே சாப்பிடலாம்.
அதை வந்து கரிஞ்சி கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க
இது வந்து பிரண்டை இல்லையா?
ஆமாங்க.
இதுக்கு பிரண்டை அதே மாதிரி தான் ஃபுல்லாக சுத்தமான முறையில் ஆர்கானிக்கான முறையில் வந்து வளருது பிரண்டை.
ஆர்கானிக்காக
இது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அறுத்துட்டு போவீங்க?
15 நாளைக்கு ஒரு டைம் பிடிக்கும்.
ம்,
இந்த தளவு மட்டும் தான் பறிக்கணும் மாமா.
இந்த தளவு மட்டும் தான் பறிக்கணுமா? ஓ, அந்த கொழுந்து இது நல்லாயிருக்கு.
ஆமாம். ம்.
ம். கேமராமேன் வந்து பார்த்துட்டே இருக்கார், எனக்கு கொடுக்காம சாப்பிட்றேன் அப்படின்னு. பிரண்டை எடுத்துட்டீங்களா சார்? இப்போ மழை காலங்கிறதுனால வந்து இன்னும் எதுவும் அறுவடை பண்ணாமல் இருக்குது. வா மாப்பிள்ள வா. நான் அறுவடை பண்ணலை, வந்து அடுத்த அறுவடைக்கு வந்து தயார் நிலையில் இருக்குது. மழை கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் அடுத்த அறுவடையை ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லுங்கள் உமேஷ், என்னது?
அந்த தொட்டியிலேருந்து வர தண்ணி வந்து இதில் ஃபில்டர் ஆகும்.
ம். அந்த பண்ணையிலேருந்து தொட்டிலேருந்து. ம் ம்.
இதில் ஃபில்டர் ஆகும். அப்படியே ஃபில்டர் ஆகி வந்து இதுக்கு இந்த ஃபில்டருக்கு வரும்.
ம்.
இந்த ஃபில்டருக்கு வந்து நல்லா சுத்திகரித்து கேட் வந்து இது மேலாப்பில் அப்படியே சுத்திகரிச்சு தரும்.
ஆ. ம். போய் இங்கே திரும்ப திரும்ப சுற்றி இருக்குது. இது செகண்ட் லெவல் ஃபில்ட்ரேஷன்.
ஆமாம், ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி நம்ம கேட் வால் போட்டிருப்போம்.
ம்
அந்த கேட் வால் வந்து ஒவ்வொரு காட்டுக்கு ஒவ்வொன்று இருக்குது.
ம் ம்.
அந்த கேட் வால்லேயே போய் அந்த காட்டுக்குள்ளே பாய்ஞ்சிரும்.
இந்த கேட் வால் வந்து ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு கேட் வால். அது அந்த வயலுக்கு எந்த கேட் வாலோ அந்த மாதிரி இந்த கேட் வால் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நேராக போயிட்டு அந்த வயல்லையே வந்து தண்ணீர் விழுந்தது. ஸோ இப்போ இதனால் என்ன அப்படின்னா தண்ணீர் வந்து நிறைய தண்ணீர் வந்து நமக்கு வந்து இதில் வந்து சேமிப்பாகுது, மிச்சப்படுத்த முடியுது. இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து வாய்க்காலில் கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற வயலில் விட்டோம் அப்படின்னா தண்ணீர் வந்து வேஸ்ட்டாக இருக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் வந்து சொட்டு நீர் பாசனம், இது சொட்டு நீர் பாசனத்தில் நேராக போய் அந்த வயலுக்கே வந்து தண்ணீர் வந்து விழுது. அப்போது நமக்கு தண்ணீர் சேமிப்பு வந்து நிறைய அளவில் இருக்குது இல்லையா? இது வந்து இது வாழை தோப்பு. இப்போலாம் மழை வந்து கொஞ்சம் அதெல்லாம் சேதாரமாக இருக்குது. ஏமாப்பிள்ள எப்போ இது தார் எடுத்தீங்களா? என்ன மரம்?
ரஸ்தாளி.
எல்லாமே ரஸ்தலியா?
இது ரஸ்தாளி, இது கதிலி, இது மொந்தவாழை.
ம். ஆ ஆ. ஓ, இது முந்தவாழையா? ஆஹா. அதாவது வாங்க, அதாவது நம்ம வந்து இதில் வந்து நம்மளை வந்து இப்போ இந்த வயல் டூருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தது வந்து நம்ம மாப்பிள்ளைங்க ரெண்டு பேர், தரணி, உமேஷ். இப்போ இதில் நம்ம வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற ஒரு நாகரிக உலகத்தில் இந்த வயல் சார்ந்த வாழ்க்கை முறை, இந்த வயல் சார்ந்த விவசாயம் இன்றைய தலைமுறைக்கு, இப்போ இவங்கள மாதிரியான இன்றைய தலைமுறைக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உண்மையாலுமே வந்து பெரிய அளவில் வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம். நமக்கு வந்து என்னுடைய வயசுக்கு தெரியாத விஷயங்களை கூட இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து நமக்கு வந்து விளக்கி சொல்லிட்டு வந்தாங்க. அது வந்து நமக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில், இன்றைய டெக்னாலஜி உலகத்தில் இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லா படிப்பில் சுட்டி பசங்க தான். இன்றைய டெக்னாலஜி உலகத்தில் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு கிராமிய சூழலை இந்த அளவுக்கு தெரிஞ்சு அந்த ஒரு கிராமிய சூழலோட ஒரு வாழ்க்கை முறையில் வளர்கிற பசங்க இவங்க ரெண்டு பேரும். நம்ம என்ன தான் படித்த நாளைக்கு வந்து ஒரு வேலைக்கு போய் உயர் பதவியில் இருந்தாலும் நம்மளுடைய பூர்வீகம், நம்மளுடைய ஆதி அந்தம், இந்த வரலாறு தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒன்று. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னதான் வந்து இவங்களோட வயசுக்கு இந்த அளவுக்கு உண்டான ஒரு விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். தரணி, உமேஷ் ரெண்டு பேருக்கும் வந்து பாராட்டுகள். ஓகேவா? நிச்சயமாக இதெல்லாம் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வேலைக்கே போனாலும் சரி விவசாயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
பாருங்க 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 ப்ளீஸ்.
புரியுதா? ம். இவர் வந்து ஏதாவது கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவார், சரியா?
கொய்யாக்கா எடுத்து கொடுத்து.
கொய்யா பழம் நீ தான் எடுத்து கொடுத்த.
நாளா எடுத்து.
அவருக்கு வந்து இன்னும் அவ்வளோக்கு விஷயம் தெரியாது. பட்டு பசங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து உண்மையாலுமே வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய பசங்க. ஓகே, நல்ல அருமை மாப்பிள்ள. விஷயங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. நம்ம வந்து இப்போ வந்து இயற்கை முறையில் வந்து விளைவிக்கப்பட்ட மாதுளை, அதாவது மாதுளை மரம் இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ போக போகிறோம். அதுவும் முழுக்க முழுக்க இயற்கை வளத்தோடு வளர்கிற மரம். வாங்க பார்க்கலாம். பார்த்து போகணும். பிடிச்சிக்கடா கைப்புள்ள. பா, செருப்பு விட்டுட்டு வாங்கப்பா. இருக்கா? ம் ஆ கேமராமேன் என்னானாரு?
மயங்கிட்டு இருக்கிறாரு.
இது வந்து
பயந்துக்கிறாரு.
மாதுளை,
சரி.
நாட்டு மாதுளை தானே?
ஆமா.
ஹைப்ரிட் இல்லை. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழம் வந்து சின்னதாக தான் இருக்கும், சிறுசாக. நீங்கள் வந்து ஹைப்ரிட் அளவுக்கு நம்ம வந்து டவுன்லாம் வாங்குற அந்த சிவப்பு கலரில் இருக்கிற அது மாதிரி பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். அதுதான் நாட்டு மாதுளை. நாட்டு மாதுளையோட அந்த ஒரு இதுவே வந்து சின்னதாக தான் இருக்கும் பழம். இது என்ன வந்து பிஞ்சாக இருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் வளரணும். இன்னும் கொஞ்சம் பழம் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இதுவும் நான் சொன்ன மாதிரி 100% இயற்கை முறையில் வளர்றது, இறைவனுடைய கொடை. இவர் வந்து ஏதாவது உருப்படியான விஷயத்தை பேசணுன்னா அவரும் பேச மாட்டார். யாராவது பேசினாலும் நக்கல் பண்ணிவிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பார். இவர் தான் நான் பெற்றெடுத்த ரெண்டாவது தங்கம். சரியா? மாமன் பசங்க, அத்தை பையன். இப்போ கேமராமேன் இன்னொரு பையன், இன்னொரு கேமராமேன் வீடியோ எடுக்கிறாரு.
உங்களோட அத்தை பையனா நானு?
ஆமா, உங்க அத்தை பையனா?
அவர் நான் பெற்றெடுத்த பெரிய தங்கம். போகலாமா? இதே போயிடலாமா? இதுதான் அந்த தொட்டி, போர் தண்ணி சேமிக்க வைக்கிற தொட்டியோட பின்புறம். அதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இன்றைய தலைமுறைக்கு இந்த மாதிரியான ஒரு அனுபவம், இந்த மாதிரியான ஒரு சூழலில் வளர்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை தான். நீங்கள் சாப்பிடுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை வேறு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தரேன். ம் ம் ஆ
என்ன பார்க்குறீங்க? மோட்ரு
மோட்டர் பூட்டியிருக்க மாட்டேங்குது.
சாவி இருக்கு.
அந்த உள்ள இருக்கிற மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறது,
கேமராமேனுக்கு எனர்ஜி போயிடுச்சு இல்லை கேமராமேனுக்கு
இதுதானா?
இதுதான்.
அப்படின்னு
ஓ, இப்போ இது போருக்கு போகிறதுக்கு உண்டான,
இல்லை, ட்ரிப்புக்கு வர மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறது.
கண்ட்ரோல் பண்ணுறது போய்.
ஓ ட்ரிப்புக்கு வர்ற மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறதா? ம் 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 ஓகே.
இது அமுத்துனா ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
இல்லை, பச்சை அமுத்துனா ஓடுமாப்பில். எல்லா ஊர்லேயுமே பச்சை அமுத்துனா ஓடு. மொத்தத்தில் மோட்டார் இல்லையா? மோட்டார் ரூம் தனியாக கட்டியிருக்காங்க. இதுக்குண்டான சப்ளை கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறக்க மோட்டார் ரூம். அப்புறம் வெளியில் வந்து மழை இந்த மாதிரியான காற்று இந்த மாதிரியான இதில் வந்து பட்டா சேதாரம் ஆயிரும் அப்படின்ட்டு மோட்டார் ரூம் வந்து தனியாகவே கட்டியாச்சு. சரி மாப்பிள்ள, பூட்டிடலாமா?
Bye bye.
Okay. வர்றப்போ வீட்டிலேருந்து வர்றப்போ நல்லா தான் வந்தது தீபாவளி அன்னைக்கு. இங்கே வந்து கை காலே தான் இழுத்துக்குச்சு. நாம் பத்திர வந்ததுலேருந்து இப்படியே தூக்கிட்டு வர்றது. வியர்வை வருது இல்லையா? காட்டுக்குள்ளே இறங்குனாவே விவசாயிக்கு வியர்வை வரணும். பட் அது அந்த மண்ணுக்குள்ளே வந்தாவே அதுதான். அது இன்றைக்கி மழை வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல உருக்கமாக இருக்குது. வாங்க, போர் அடிக்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காட்டுறோம் இல்லையா? ஏன் மாப்பிள்ள? முடிஞ்ச அளவுக்கு போர் அடிக்காத மாதிரி சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இங்கே போகலாமா?
இல்லைங்களா?
ஆ,
இங்கே பாருங்க, பாருங்க, பாருங்க.
அதில் என்ன மரம்?
இதெல்லாம் மல்பெரிங்க, இந்த பட்டுப்புழு சாப்பிட்றது.
அப்படியாவா? ஸோ நம்ம வந்து சொட்டு நீர் பாசனத்தை பற்றி குறிப்பிட்டோம் இல்லையா? எப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இப்போ சோளக்காடு பக்கத்தில் வாங்க. சோளக்காட்டுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கு. கீழே காட்டுங்க. இதுதான் வந்து சொட்டு நீர் பாசனத்துடைய அந்த டியூப்பு. ஸோ சொட்டு நீர் பாசனத்துடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாது. நேராக தண்ணி நம்ம கேட் வால் ஓப்பன் பண்ணி விடுறப்போ நேராக வந்து நேராக பயிருக்கே வந்து விழுந்துடும். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாது. ஸோ நீர் மேலாண்மை அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சியில் வர்ற இது சொட்டு நீர் பாசனம், தண்ணீர் சேமிப்பிற்காக. இப்போ இது சோளக்காடு, சோளக்காட்டுக்கும் சொட்டு நீர் பாசனம் தான் பாஞ்சிட்ருக்கு. வாங்க வாங்க.
இதுதான் மாற்றி
இது என்னப்பா? பா, இது என்ன மாப்பிள்ள? இது
இதெல்லாம் தென்னை மரம். அதுக்கு அந்த பக்கம்
மாப்பிள்ள இது தென்னை மரம். நான் குடியானதுக்கு அது கூட தெரியாது. இங்கே வாங்க கேமரா.
இல்லைங்க.
இல்லை, இது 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 இந்த இதெல்லாம் என்னது?
இது வந்து இதெல்லாம் இந்த பட்டுப்புழுவுக்கு வைக்கிறதுங்க,
இந்த இதெல்லாம் பட்டுப்புழுக்கு
சாப்பாடு கொடுக்கறதுங்க.
சாப்பாடுக்கா? இந்த இலைவா?
ஆ இலைங்க.
சரி, இது என்ன வித்துறதா இல்லை என்ன பண்ணுறது?
இல்லை, இது வந்து ஆட்டுக்குட்டிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கு, நல்லா சீக்கிரமாக வளர்ந்துருன்ட்டு நெட்டி வைக்கிறேங்க.
ஓ, இப்போ பட்டுப்புழு வந்து சாப்பிட்றதுக்கு போடுற அந்த தலையை நம்ம இதை வந்து அறுத்துட்டு போயிட்டு ஆட்டுக்கு வைக்கலாமா?
தலையே ஆ கொடுத்தா கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்துரும்.
ஆட்டுக்கு கொடுக்குறப்ப, அதாவது இது இந்த இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் மல்பெரி. மல்பெரி.
அதாவது இந்த மரத்துக்கு பேர் வந்து மல்பெரி. இது எதுக்கு அப்படின்னா, ஆடு வந்து இந்த தலையை வந்து சாப்பிட்றப்போ அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லா அபரிமிதமாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக வளரும் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம மாப்பிள்ளை சொல்கிறாரு. மல்பெரி, இந்த மரத்துக்கு பேர் மல்பெரி. ஆடுகளுக்கு வளர்ச்சிக்காக தீவனமாக கொடுக்குற மரம். இவ்வளோ நேரமும் வந்து நீங்கள் வந்து பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இயற்கையும் இயற்கை சார்ந்த விஷயங்களையும் பற்றியும் வந்து நமக்கு தெரிந்த அளவுக்கு நம்ம உங்களுக்கு கொடுத்த தகவல்கள் எல்லாமே. நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து விவசாயம், கிராமம், கிராமம் சார்ந்த மனிதர்கள், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய கலாச்சாரம், இதையெல்லாம் வந்து நம்ம ஏன் வந்து அடிக்கடி வந்து உயர்த்தி பிடித்து நம்ம வந்து காணொளி போடுறோம் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுடைய கலாச்சாரமும் அதை சார்ந்த வாழ்க்கை முறையும், கிராமத்தில் இருக்கும் மனிதர்கள்லாம் எவ்வளோ வந்து ஒரு சுகாதாரமான ஒரு வாழ்க்கை சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அருமையான விஷயத்தை வந்து நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம போடுறோம். இது என்னமோ வந்து நம்ம வந்து எப்போவும் இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து போடுறதுனால நமக்கு ஏதோ ஒரு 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 விதமான ஒரு போற்றுதலுக்குரிய விஷயமா வந்து நம்ம வந்து அதை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படிங்கிற காரணம் கிடையாது. நான் வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பின்னணியிலிருந்து வந்த காரணத்தினால என்றைக்குமே பல இடங்களுக்கு சென்று வந்திருந்தாலும் கூட நமக்கு பிடித்த விஷயங்களில் முதலான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா கிராமமும் கிராமம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான். கிராமத்துக்கு வந்துட்டு திரும்பவும் வந்து நம்ம வந்து நகரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து ஒரு விதமான ஒரு ஒரு சோகம் வந்துடும்.
நம்ம அந்த பின்னணியிலிருந்து வந்ததுனால நமக்கு தெரிந்த அளவு அந்த முடிந்தவரை நல்ல தகவல்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த இயற்கை சார்ந்த, விவசாயம் சார்ந்த, கிராமம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து உயர்த்தி பிடித்து தூக்கி பிடித்து மக்களுக்கு வந்து நம்ம வந்து அதை இது போன்ற பதிவுகள் மூலமாக வந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய அளவில் மட்டும் நின்றக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் முடிந்தவரை நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து தொடர்ந்து கற்றுக் கொடுத்து கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் பெற்றோர்களாகிய நமக்கு இருக்குது. ஏன்னா காலப்போக்கில் இன்றைக்கு artificial intelligence, gen AI, AI அப்படி இப்படின்னு நிறைய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் நிறையா வந்த காரணத்தினால குழந்தைகள் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மொபைல் கேம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அடிமையாகிற சூழ்நிலை வந்து இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்களையெல்லாம் வந்து அதிலிருந்து வெளியில் கொண்டு வந்து எப்படி இது போன்ற நம்மளுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் நம்மளுடைய இயற்கை சார்ந்த விஷயங்களை பற்றியும் அவங்களுக்கு வந்து எப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முன்னெடுத்து சென்று இதை அவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சரியான முறையில் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய நமக்கு இருக்குது. அந்த ஒரு எண்ணத்தின் விளைவாக நம்ம வந்து அடிக்கடி இது போன்ற விஷயங்களை நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம வந்து போட்டு வர்றோம். காரணம், இயற்கையை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மை போன்ற ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. என்னது?
மலையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். செம்பருத்தி.
எப்படி?
செம்பருத்தி மலையிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டு இருந்தேன்.
செம்பருத்தியா?
ஆ.
எந்த மலை? எந்த மலையில்?
திருப்பத்தூர்லேருந்து.
திருப்பத்தூரா?
ம்.
எப்போ எங்கே போயிருந்தப்போ வாங்கி வந்தது?
மாமா அங்கே ஃபயர் சர்வீஸ் இருக்கிறாங்க.
அட, கோபால் மாமாவா? அவங்க வாங்கிட்டு வந்ததா?
அவர் ஆர்டர் போட்டு அங்கே இப்படி இது பார்சல் போட்டு பண்ணி விட்டாரு.
அப்படியா?
அங்கே அது அங்கேருந்து கொண்டு நட்டு இருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் பந்து மாதிரி விரியும்.
ம். ஓ, அப்படியே மேலே வளர்ந்து வந்ததுக்கப்புறமா? சூப்பர். இதை நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க. இது என்ன?
நெல்லிக்காய்.
இது
இது நெல்லிக்காய்.
நெல்லிக்காவா?
சின்ன நெல்லிக்காய்.
என்ன நெல்லிக்காய்?
சின்ன நெல்லிக்காய்.
சின்ன நெல்லிக்காயா? ஓ, இது எங்கே?
இது தானே இவன் ஆழியார் உணவு வாங்கிட்டு வந்தான்.
ஓ, ஆலியார் போனப்போவா?
ஆமாங்க.
ஆலியார் எதுக்கு போனீங்க?
ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க பயிற்சிக்கு.
ஆஹா.
அப்போல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க.
ஓ, அப்போ வாங்கினதா?
ஆமாங்க.
அதுக்கும் நல்லா வளர்ந்துருச்சு.
ஆ, வளர்ந்துருச்சுங்க.
இதுக்கு எது உரங்குறமலே எதுவும் இல்லையில்ல?
இதுக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க.
எது?
ஓகே ஓகே, சரி, நல்லா பத்திரமா வளர்த்தி கொண்டு வாங்க. ம், நாளைக்கு மேலே காப்பு வந்ததுக்கப்புறம் நல்லா அருமையான நெல்லிக்காய் கிடைக்கும் நமக்கு.
இன்னொரு
ம். இது என்னப்பா?
இது நந்தியாவட்ட பூங்க.
போ, அங்கே போ.
இது என்ன மாப்பிள்ள?
இது நந்தியாவட்ட பூ.
ஓ, நந்தியாவட்ட பூவா?
ஆமாம், இது ஆழியாரில் வாங்கிட்டு வந்தது.
ஓ, ஆலியா இருக்குது. ஸ்கூலில் பயிற்சி கூட்டிகிட்டு போனாங்களா?
2 நாள் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
அறிவுத்திருக்கோவில். ம் ம் ம். அதுக்கு போயிருந்தப்பவா?
ஆமாங்க.
அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? இதுக்கு என்ன மாட்டுச்சாணமா?
இது பூ.
மாட்டுச்சாணம் வைக்கலாமா? இல்லை வைக்கலாமா?
எல்லாம் வச்சு.
எல்லாம் வேறு எதுவும் இல்லை. ம்.
வேறு என்ன?
நம்ம இப்போது வந்து வயல் சுற்றுலாவை முடிச்சுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒரு கை ஒரு அவர் கொண்டு போகிற மாப்பிள்ளை கொண்டு போகிற அந்த கவரில் ஃபுல்லாக கொய்யா பழம், இயற்கை முறையில் விளைந்த கொய்யா பழம். சரி நண்பர்களே, மீண்டும் இது போன்றதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.